சொக்கர்முடி கையேற்றம் சம்பந்தமாக அடுத்த விசாரணை இந்த மாதம் 21 தேதி நடைபெறும். ரேகைகள் ஆஜர் செய்ய இதுவரை 85 பேருக்கு ரெவன்யூத்துறை நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. ரெட் சோனில் உட்படக்கூடிய சொக்கர்முடியில் அருகிலுள்ள பகுதிகளில் பூமி வாங்கியவர்களின் பட்டய உரிமையாளரின் விசாரணை 21 தேதி தேவிகுளம் துணை மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்தில் நடைபெறும். சொக்கர்முடியில் அடிமாலி பகுதியிலிருந்து இடம் வாங்கியவர்கள் உட்பட 49 பேருக்கு இடத்தின் உரிமை அவகாசம் காண்பிக்கக்கூடிய ரேகைகள் ஆஜராக்க வேண்டும் என்று முதல் கட்டத்தில் ரெவன்யூத்துறை நோட்டீஸ் கொடுத்தது. பின்பு சொக்கர்முடி அருகிலுள்ள பகுதியில் பூமி கையேற்றம் சட்டவிரோத கட்டுமானத்திற்கு அதிகரித்த நிலையில் புகாரின் அடிப்படையில் 35 பேருக்கு நோட்டீஸ் கொடுத்தது. பள்ளிவாசல் வில்லேஜில் உட்படக்கூடிய ஒற்றமரம் முதல் சொக்கர்முடி வரையுள்ள பட்டங்களை குறித்து விசாரணை வேண்டும் என்று சொக்கர்முடியில் சம்பவ இடத்தை பார்வையிட்ட எதிர்க்கட்சித் தலைவர் கோரிக்கை வைத்தார். 1971க்கு முன்பாக கைவச பூமியில் விவசாயம் செய்து வீடு வைத்து வசிக்கக்கூடியவர்களுக்கு 1964 பூமி சட்டத்தின் அடிப்படையில் பூமி பதித்து கொடுப்பது. ஆனால் சொக்கர்முடி, கேப், ஒற்றமரம் போன்ற பகுதிகளில் சட்ட மீறல்களுடன் பட்டயம் கொடுக்கப்பட்டதாகத்தான் குற்றச்சாட்டு. நியூஸ் பீரோ ராஜகுமாரி.